ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மஞ்சுளா. இன்று நாங்கள் எதிர்நீச்சல் சீரியல் தொடர்கதை முடிவுக்கு வரப்போகிறது என்பதை பார்க்க போகிறோம். எதிர்நீச்சல் சீரியல் மக்கள் மத்தியில் வெற்றி நடை போடும் சீரியல் ஆகும். இப்படி இருக்க முதல் சீசனில் ஆதிகுணசேகரன் கேரக்டரில் நடித்த மாரிமுத்து மாரடைப்பால் இறந்தது சீரியலுக்கு டிஆர்பி குறைய காரணமாக இருந்தது. அவரை ரீப்ளேஸ் பண்ணி நடிக்க வந்த வேல ராமமூர்த்தியை மக்கள் பெரிதாக ஏற்றுக்கொள்ளவில்லை. அதே போல் எதிர்நீச்சல் தொடர்கதை சீரியலில் பெண்கள் தன்னம்பிக்கையோடு தலை நிமிர்ந்து நிற்பார்கள் என்று பார்த்தால் ஆதிகுணசேகரனிடம் திரும்பவும் தோல்வியடைந்து கொண்டும் ஈஸ்வரி, ஜனனி, தர்ஷினி, ரேணுகா திரும்பவும் நிறைய கஷ்டங்களை மட்டுமே எதிர்கொள்வதால் மக்களுக்கு எரிச்சலை உண்டு பண்ணியுள்ளது. அதோடு சீரியலில் கூடுதலாக அழுகிறதும் சண்டை போடுவதும் பழி வாங்குவதுமான காட்சிகள் சீரியலுக்கு நெகட்டிவ், மக்கள் மத்தியில் நெகட்டிவ் வைப்ரேஷனை உருவாக்கியுள்ளது. இன்னொரு பக்கம் ஈஸ்வரி சீரியலை விட்டு விலகியதால் ஈஸ்வரி இறந்து போகிற மாதிரி கதையை கொண்டு வர போகிறாங்கன்று சோஷியல் மீடியாவில் சொல்லப்படுகிறது. இதனால் மக்கள் மத்தியில் எதிர்நீச்சல் சீரியல் பற்றி நெகட்டிவாக பேசப்பட்டு வருகிறது. ஆகையால் இந்த சீரியலுக்கு டிஆர்பி குறைந்து காரணத்தினாலும் மக்கள் மத்தியில் ஆதரவு குறைந்தமையினாலும் எதிர்நீச்சல் தொடர்கதை முடிவுக்கு வரப்போகிறது என்ற தகவல் சோஷியல் மீடியாவில் பரவியுள்ளது. இந்த தகவலை ஒஃபிஷியலாக இன்னும் அறிவிக்கவில்லை. ஆகையால் இந்த தகவல் எந்த அளவுக்கு உண்மை என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், எல்லா யூடியூபர் சேனலும் வளர நீங்கள் மட்டும்தான் காரணம். அதே போல் எனது சேனல் வளர சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் மஞ்சுளா. பாய்.